ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தவளையும் குயவரும். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பழனி அப்படிங்கிற ஒரு குயவர் வந்து வாழ்ந்து வர்றாரு. அவருக்கு பானை செஞ்சு அதை விற்று கிடைக்கிற பணத்தின் மூலமா தன்னோட வாழ்க்கையை நடத்தி வர்றாரு. பழனிக்கு வந்து ஒரு மனைவி இருக்காங்க. அவங்க எப்பவுமே வந்து தன்னோட வாழ்க்கை வந்து இப்படி இருக்கே, நம்ம மட்டும் ஏழ்மையிலேயே இருக்கோமே அப்படின்னு நினைச்சு கவலையோடையே இருக்காங்க வாழ்நாள் முழுவதும். பழனிக்கு வந்து அவருடைய மனைவியை வந்து ரொம்ப பிடிக்கும். அவரை எப்படியாவது சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிஞ்ச அளவுக்கு உழைக்கிறாரு, சந்தோஷமாவும் வச்சிருக்காரு. இருந்தாலும் பழனியோட மனைவிக்கு வந்து ஏதோ ஒரு வருத்தம் மனதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் வந்து பழனி வந்து பானை செய்யறதுக்காக மண் எடுக்கிறதுக்காக அந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்குள்ள போறாரு. அங்க ஒரு இடத்துல ஒரு நல்ல மண் வந்து இருக்கு. அதை வெட்டி எடுக்கலான்னு போகும்போது ஒரு தவளையினோட குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு தவளை வந்து அழுதுகிட்டே இருக்கு. உடனே அந்த குயவர் வந்து பக்கத்துல போய், தவளையோட பக்கத்துல போய், ஏன் அழுகுற, நான் இந்த மண்ணை எடுத்துட்டு போறதுனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே தவளை சொல்லிச்சான், என்னோட குழந்தைகள் எல்லாமே இந்த மண்ணுக்குள்ளதான் இருக்காங்க. நீ இந்த மண்ணை பூரா வெட்டி எடுத்துட்டு போயிட்ட அப்படின்னா என்னோட குழந்தைகள் வந்து இறந்து போயிடும் இந்த வெயில்ல வாடி. அதனால இந்த மண்ணை நீ எடுக்காத, வேணும்னா நான் உனக்கு வந்து ஒரு 4 வரங்கள் கொடுக்குறேன், நீ அதை வச்சு சந்தோஷமா இரு, இந்த மண்ணை நீ வந்து இப்படியே விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லி தவளை சொல்லிச்சான். உடனே பழனியும் யோசிச்சு பார்த்துட்டு, சரி எனக்கு 4 வரங்கள்லாம் வேணாம், எனக்கு ஒரே ஒரு வரம் மட்டும் போதும். என்னோட வீடு வந்து ரொம்ப பெரிய வீடா இருக்கணும், ஆடம்பர பொருட்கள் எல்லாமே அங்க இருக்கணும், என் மனைவிக்கு தேவையான நகை, பணம், பொருள் எல்லாமே என் வீட்டுல இருக்கணும், இந்த வரத்தை மட்டும் நீ கொடு அப்படின்னு சொல்லி பழனி வந்து தவளைக்கிட்ட கேட்டாராம். உடனே தவளையும் சரி நான் அப்படியே உனக்கு வரம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். நீ வீட்டுக்கு போ, அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். பழனி வீட்டுல போய் பார்க்குறாரு. அவங்களோட மனைவி வந்து நிறைய நகைகளோட நல்ல ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. பழனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பழனியோட மனைவியும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு கொஞ்சம் நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா அந்த ஊர்ல வந்து ஒரு அரசியினுடைய ஊர்வலம் ஒண்ணு நடக்குது. அதை பாக்குறாங்க இந்த பழனியினுடைய மனைவி. நம்ம இவ்வளோ பெரிய வீட்டுல இருக்கோம், நிறைய அணிகலன்களை அணிஞ்சிருக்கோம், நம்ம வீட்டில் ஆடம்பர பொருட்கள்லாம் இருக்கு, ஆனா இந்த அரசிக்கு மட்டும்தானே ஊர் மக்கள் எல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். உடனே பழனி கிட்ட சொன்னாங்களா, நான் வந்து இந்த ஊருக்கே வந்து அரசி ஆயிடணும், எல்லாரும் என்னைய மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே பழனியும் வேமா அந்த காட்டுக்குள்ள போய் தவளையை பார்த்துட்டு, எனக்கு வந்து ரெண்டாவது வரத்தையும் கொடு, என்னோட மனைவி வந்து என்னோட ஊருக்கு வந்து அரசியா இருக்கணும், ஒரு பெரிய பங்களா அரண்மனையில வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே தவளையும் சரி நீ வீட்டுக்கு போ, அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துச்சான். உடனே பழனி வீட்டுக்கு போனாராம். அவருடைய மனைவி வந்து ஒரு அரசி தோரணையில வெளியில வாயிற்காவல்கள்லாம் இருந்தாங்களாம் அவரோட அரண்மனையில. அப்ப அவரோட மனைவியை சந்தோஷமா பார்க்க போனாராம். அப்ப அவங்களோட மனைவி சொன்னாங்களாம், நான் இந்த ஊருக்கே அரசி, அதனால இனிமே நீங்க வந்து என்னை மரியாதையோட தான் நடத்தணும், என்கிட்ட அதிகார தோரணையோட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டாலாம் தன்னோட கணவருக்கே. இவரும் பொறுத்துக்கிட்டு தன்னோட மனைவி தானே சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்லிட்டு சரின்னு தலையாட்டிக்கிட்டே இருந்தாராம். அந்த ஊர்ல இருக்க மற்ற மக்கள் எல்லாரையும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய தண்டனை கொடுக்கறது, எல்லாரையும் அதிகாரம் பண்றது, தான் தான் வந்து இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கே அரசிங்கிற மாதிரி ரொம்ப கர்வமா நடந்துக்கிட்டாங்களாம் அந்த பழனியோட மனைவி. பழனியோட மனைவிக்கு வந்து நாடகங்கள் மேல ஒரு அளவற்ற விருப்பம் இருந்துச்சு. எப்பவுமே பக்கத்துல இருக்க ஊர்கள்ல கிராமங்கள்ல வந்து நாடகங்கள் போட்டாங்கன்னா நைட்டு பூரா அங்க போய் அந்த நாடகங்களை பார்த்துட்டு பகல்ல வந்து அரண்மனையில வந்து தூங்குவாங்களாம். அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து சூரிய கதிர்களோட அந்த வெளிச்சம் வந்து அவரோட முகத்துல பட்டு அவங்களோட தூக்கத்தை வந்து கலைச்சிச்சான். உடனே அந்த பழனியோட மனைவி வந்து ரொம்ப கோபத்தோட எந்திரிச்சு, இந்த சூரியன் வந்து என்னோட தூக்கத்தையே கலைச்சிருச்சே, இந்த சூரியனை கட்டுப்படுத்துற மாதிரி எனக்கு வந்து ஒரு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி தன்னோட கணவர்கிட்ட கேட்டாங்களாம் கோபத்தோட. உடனே பழனி சொன்னாராம், அப்படியெல்லாம் முடியாதுமா, அப்படி நீ இருக்கணும்னா ஒண்ணு நீ கடவுளா தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே ஆமா எனக்கு கடவுளா தான் ஆகணும்னு ஆசைன்னு சொல்லி மறுபடியும் கவலையோட இருந்தாங்களாம். உடனே பழனி வந்து தன்னோட மனைவி வந்து எப்படியாவது கவலையை போக்கணும்னு சொல்லி மறுபடியும் தவளை கிட்ட போய் எனக்கு அது மூணாவது வரங்களையும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்ன வரம் கேட்கிற சொல்லு அப்படின்னு சொல்லி தவளை கேட்டுச்சான். என்னோட மனைவி வந்து கடவுளா மாத்திரு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே தவளையும் சரி, நான் வந்து உன்னோட மனைவியை வந்து கடவுளா மாத்திடுறேன், அப்ப வந்து உன்னோட மனைவி வந்து இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் கட்டுப்படுத்த முடியும், நீ வீட்டுக்கு போ, அப்படியே நடக்கும்னு சொல்லி சொல்லிச்சான் தவளை. பழனி ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தாராம். வீட்டுல வந்து தன்னோட மனைவியை வந்து பார்த்தாராம். மனைவி வந்து அரண்மனையில எங்கேயுமே காணாமா. தேடி தேடி பாக்குறாரு, அந்த ஊரு முழுவதும் எங்கேயுமே வந்து அவரோட மனைவி இல்லை. மறுபடியும் தவளை கிட்ட வந்து, என்னோட மனைவியை கடவுளாக்குறேன்னு சொன்னேன், ஆனா நான் அரண்மனை புறம் தேடிட்டேன், என்னோட மனைவி காணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கு தவளை சொல்லிச்சான், கடவுளை வந்து உன்னால கண்ணால பார்க்க முடியாதுல, நீ தான் வந்து உன்னோட மனைவி வந்து கடவுளா மாறணும்னு வேண்டுனேல, அப்புறம் எப்படி உன்னோட அரண்மனையில உன் கூட இருப்பா, அவங்க வந்து கடவுளா மாறிட்டாங்க, அதனால உன்னோட மனைவி இனிமே உன் கூட இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி தவளை சொல்லிச்சான். அப்பதான் பழனி வந்து தன்னோட தவறை வந்து உணர்றாரு. நம்ம மனைவியின் பேச்சை கேட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஆடம்பரத்தை தேடி தேடி போய் வரங்கள் வாங்கணும், கடைசியில தன்னோட ரொம்ப அன்பான மனைவியே தன்னை விட்டு போயிட்டாங்களே, இப்ப நம்ம தனி மரமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னோட தவறை உணர்றாரு. தவளை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, என்ன எனக்கு வந்து இது எதுவுமே வேணாம், இந்த வரங்கள் எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு தவளை சொல்லுது, வரங்களை கொடுக்குற இது மட்டும்தான், சக்தி மட்டும்தான் என்கிட்ட இருக்கு, அதை எடுக்கிற சக்தி என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கு அந்த பழனி சொல்றாராம், நீ 4 வரங்கள் தரேன்னு சொன்ன, நான் 3 வரங்கள் தான் கேட்டிருக்கேன், அந்த 4வது வரம் வந்து எனக்காக கொடு, இது இந்த 3 வரங்களும் என் மனைவிக்காக கொடுத்தேல, அந்த 4வது வரம் வந்து எனக்காக கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. தவளை வந்து சரி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறது. உடனே இவர் சொல்றாரு, நான் பழைய நிலைமைக்கே வரணும், ஆரம்பத்துல நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி நான் குயவராகவே இருக்கணும், இந்த பழைய நிலைமை வந்து எனக்கு வந்தாலே போதும்னு சொல்லி கேட்கிறாரு. தவளையும் வந்து சரி போ நடக்கும்னு சொல்லி சொல்லுது. ஒரு வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு. அந்த பழமையான குடிசை வீடும் அவரோட மனைவியும் வந்து வீட்டில் இருக்காங்க. உடனே 2 பேருமே தன்னோட தவறை உணர்றாங்க, சந்தோஷமாவும் வாழ்றாங்க. அதே போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் எப்பவுமே வந்து நம்ம சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றதுக்கு அன்பான ஒரு உயிர், ஒரு மனிதர், ஒரு உறவு நம்ம கூட இருந்தா மட்டும் போதும், நம்ம வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா வாழ முடியும் இந்த உலகத்துல. நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னா நமக்கு பணம், பொருள், காசு, அதிகாரம் இது இருந்தா மட்டும்தான் வந்து சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிறது கிடையாது. அது அத்தனை இருந்துமே சந்தோஷமான மனிதர்கள் வந்து ஒரு அன்பான உறவு நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அது அத்தனை வசதிகள் இருந்தும் நம்ம மனசு வந்து சந்தோஷமா இருக்காது.
அதனால ஆடம்பர வாழ்க்கை அப்படிங்கிறத விட நம்ம அன்பான உறவு, அந்த அன்பான நம்பிக்கை, நம்ம கூட இருக்க ஒரு துணைவி, இது மட்டுமே போதும் நம்ம சந்தோஷமா வாழ்நாள் முழுவதும் வாழ்றதுக்கு. அதைத்தான் இந்த கதை உணர்த்துது. எப்பவுமே வந்து நார்மலாக இருக்க நிலையை விட்டுட்டு நம்ம வசதியாக இருந்தால் நம்ம ஒருவேளை சந்தோஷமாக இருந்திருப்போமோ, நம்ம அவங்கள மாதிரி இருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போமோ அப்படின்னு சொல்லி கற்பனை உலகத்தில் வாழ்றாம உங்களோட வாழ்க்கையவே வந்து சந்தோஷமாக அமைச்சுக்கிட்டு இருந்தாவே போதும். அன்பை மட்டும் காமிச்சா போதும், உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக அமையும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.